சுபிக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களை, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்து தேர்வு நடத்தியிருக்கக்கூடிய தேர்வு முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam 2025. So இந்த தேர்விற்கு அனைத்து பாடத்திற்கும் ஆசிரியர்கள் தேர்வு எழுதி அதற்கான டென்டேட்டிவ் ஆன்சர் கீ கொடுத்து அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் ஓப்பன் ஆகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அனைத்து ஆசிரியர்களும் எதிர்பார்க்கக்கூடிய பகுதி இதற்கான கட் ஆஃப் எவ்வளோ இருக்கும். ஸோ நான் மார்க் எடுத்திருக்கிறேன், இந்த மார்க்குக்கு பணி கிடைக்குமாங்கிறது தான் எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கக்கூடியது. அதை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்காக கிட்டத்தட்ட 14 பாடத்திற்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி ஆனது தேர்வு நடத்தியிருந்துச்சு. ஸோ இந்த 14 பாடத்திற்கான கட் ஆஃப் என்ன, அதுல இந்த பொலிட்டிக்கல் சயின்ஸ் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விட்டுருக்கிறோம். மற்ற பாடத்திற்கு எதிர்பார்க்கக்கூடிய கட் ஆஃப் மிக துல்லியமாக சுபிக்குழுவின் சார்பாக உருவாக்கப்பட்டுள்ளது. ஸோ இந்த கட் ஆஃப்ல என்ன சிறப்பு சொல்லி பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக சுபிக்குழுவின் சார்பாக ஒரு ஃபார்ம் ஆனது நம்ம கொடுத்திருந்தோம். ஸோ அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி அதில் ஃபில் பண்ணியிருக்கக்கூடிய ஆசிரியர்களுடைய தரவுகள், அது மட்டும் இல்லாம சுபிக்குழுவில் பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தகவல், நம்மளுடைய யூடியூப் சேனல்ல பயணிக்கக்கூடிய ஆசிரியர்கள் அவர்களுடைய மதிப்பெண், ஸோ எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலா நம்ம ஒரு வார காலமாக சுபிக்குழுவானது இந்த தகவல்களை முழுமையாக திரட்டி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த கட் ஆஃப் ஆனது உருவாக்கி இருக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா 12,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் இதுல தரவா கொடுத்திருக்காங்க. அந்த தரவை தான் நம்ம இந்த கட் ஆஃப்ல கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி பார்க்கின்ற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சப்ஜெக்ட் என்ன சப்ஜெக்ட் அதை நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த சப்ஜெக்ட்ல வந்து பாத்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சி எவ்வளவு, ஸோ அதுல ஓசியில எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்கணும், பிசி, எம்பிசி அல்லது டிஎன்சி, எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி, ஸோ இவங்களுடைய மதிப்பெண் என்ன. ஸோ கடைசியில் இங்கே பெர்சன்டேஜ் கொடுத்துருக்கோம் இல்லையா, மொத்தம் 100% 12,000த்திற்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தரவுல தமிழ்ல 20% ஆசிரியர்கள் தங்களுடைய மதிப்பெண்ணை பதிவு செஞ்சிருக்காங்க. இங்கிலீஷ்ல 19, அதே மாதிரி மேக்ஸ்ல 12.7% ஆசிரியர்கள்னு இதுல மதிப்பெண் பண்ணவங்க அந்த 12,000 பேர்ல ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸா எத்தனை பெர்சன்டேஜ் அதுதான் இங்க நம்ம கொடுத்துருக்கோம். அப்படி பார்க்கின்ற பட்சத்துல முதல்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தமிழ் பாடம். இந்த தமிழ் பாடத்துல வேக்கன்சி எவ்வளவுன்னா 216 வேக்கன்சி. இந்த 216 வேக்கன்சில பேக்லாக் வேக்கன்சி 6, கரண்ட் வேக்கன்சி 210.
அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷுக்கு பேக்லாக் 6, கரண்ட் வேக்கன்சி 191, மொத்தம் 197. ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு சப்ஜெக்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே என்ன செஞ்சிருக்கோம், வேக்கன்சி என்னங்கிறத நம்ம தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கோம். அப்போ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தெரிந்து கொள்ளக்கூடிய தகவல் சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வேக்கன்சி என்ன, அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பிரிவிற்கும் இருக்கக்கூடிய மதிப்பெண் இங்க வந்து பார்த்தீங்கன்னா தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் தமிழ்ல ஓப்பன்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆசிரியர்கள் மதிப்பெண் பண்ணியிருக்காங்க. அதுல அதிகபட்ச மதிப்பெண்ணாக 103 மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஓப்பன்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 103, பிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 98, சரிங்களா, 98. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எம்பிசி அல்லது டிஎன்சி 90 மதிப்பெண், சரிங்களா. எஸ்சி எஸ்சிஏக்கான மதிப்பெண் கொடுத்துருக்கோம். எஸ்டிக்கு 80 மதிப்பெண், சரிங்களா. ஸோ இதுல பிஎஸ்டிஎம் நான் வச்சிருக்கிறேன் சொல்ற பட்சத்துல உங்களுக்கு ஒரு 3ல இருந்து 4 மதிப்பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா இதுல குறையும். மற்ற பாடப்பிரிவிற்கு ஒரு 5 மதிப்பெண் வரைக்கும் உங்களுக்கு குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. நான் பிஎஸ்டிஎம்ல இருக்கிறேன் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் நீங்க என்ன செஞ்சுக்கலாம், 5 மதிப்பெண்ணை இதுல இருந்து நீங்க குறைச்சிக்கலாம். ஸோ மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மதிப்பெண்ணை நம்ம தெளிவாக கொடுத்துருக்கோம், சரிங்களா. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா பொலிட்டிக்கல் சயின்ஸ்ல 14 வேக்கன்சி, ஆனா அதுல யாருமே வந்து பாத்தீங்கன்னா மார்க்கை என்ட்ரு பண்ணல. அதனால அதை நம்ம ரிமூவ் பண்ணிட்டு மீதி 13 சப்ஜெக்டுக்கு கொடுத்துருக்கோம். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடியது உங்களுடைய வேக்கன்சி, ஓசியில எவ்வளோ மார்க் எடுக்கணும், அதே மாதிரி BC, MBC, SC, SCA, ST, so ஒவ்வொன்றையுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிரித்து 13 சப்ஜெக்டுக்கும் கொடுத்துருக்கோம். இதை சுபிக்குழு ஆசிரியர்கள் முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ நம்ம மெயினாக ஃபோக்கஸ் பண்ணது தமிழ். ஸோ அந்த தமிழில் இந்த கட் ஆஃப் இருந்தால் உங்களுக்கு மார்க் உறுதி. ஸோ இது இருக்கான்னு பாருங்க, இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் ஜாப்குள்ளே போயிடலாம். இதில் குறைவாக இருக்கிற பட்சத்தில் நம்ம சேஃப்டி ஜோனை விட்டு வெளியே வந்துட்டோம் அங்கிறது தான் தகவல். அடுத்த எக்ஸாமுக்கு நம்ம தயார் பண்ணலாம். இதில் கிடைக்கின்ற பட்சத்தில் நம்ம போய்க்கலாமே பிறகு இதை நம்பி இருக்க வேண்டாங்கிறது தான் இந்த கட் ஆஃபோட டீட்டெயில். ஆகவே சுபிக்குழு ஆசிரியர்கள் இதை முழுமையாக பயன்படுத்திக்கோங்க. ஸோ இதில் வேறு ஏதேனும் உங்களுடைய சந்தேகங்கள் கருத்து, ஏன்னா ஒவ்வொரு சப்ஜெக்ட் வைஸாக வேக்கன்சி முதற்கொண்டு நம்மள்கிட்ட எவ்வளவு பேர் வந்து பார்த்தீங்கன்னா பதிவு செஞ்சுருக்காங்க எல்லாத்தையும் வச்சு கடந்த ஒரு வார காலமாக சுபிக்குழுவினுடைய கட் ஆஃப் டீம் உருவாக்குனது இது. ஸோ பிஎஸ்டிஎம் இருந்துச்சுன்னா மற்ற பாடப்பிரிவிற்கு ஒரு 5 மதிப்பெண் குறையுங்கிறதையும் இந்த நேரத்தில் நான் ஆசிரியர்கிட்ட தெரிவிச்சுக்கிறேன். ஸோ மேலும் இதனை குறித்த தகவல்கள் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.